மேலே சொன்னதுல இருந்து உடம்பின் மரணமின்மை பற்றிய அறிவும் அடைவும் மேலே சொல்லப்பட்ட ஐந்து தூய தெய்வீக கூறுகள் உட்பட எல்லா பொருள்களையும் தானாக உருவாக்கும் அறிவு சக்தியோட தான் சம்பந்தம்னு தெரிகிறது. அதுக்கு மேல சுவாமி சொன்னாரு, ஆத்துமாக்கள் உடம்புக்குள்ள எப்படி செல்கின்றன, ஆன்மாவை உடம்பிலிருந்து எப்படி பிரச்ச இக்கிறது, பிரியாம இருக்கிறது எப்படி, இதெல்லாம் தெய்வம் உடம்பு மட்டத்திலேயே அவங்களுக்கு வெளிச்சமா காட்டினதுன்னு. பூதாதிகள் பூதாதி அவற்றோட கலந்துகிட்டு அவற்றுக்கிடையிலான பொய்யை நீக்கி உண்மையோட வெளிச்சத்துல இறைவன் அவங்களுக்கு வெளிப்படையா முழுமையா காட்டினாரு. அறியாமை திரை நீங்கினப்போ பொருளோட அதிசயமான படைப்பை அதன் உண்மை இயல்புல சுவாமிக்கான தெய்வ அருள் இருந்ததுன்னு இது காட்டுது. பார் கீர்த்தனை பிந்தத்து உயிர்கள் பொருந்தும். இப்போ தெய்வ அன்பும் அருள் ஒளியும் மூலமா உள்ளுறுப்பிலும் புற உடம்பிலும் நடந்த மாறுதலை சுவாமி பின்வருமாறு சொல்லறாரு. ஜோதி அகவல். என் இதயத்துல பொங்கி எழுந்த என் தனி அன்பே, ஓ என் தனி அன்பே, நீ உன்னை எனக்கு தந்து அருள் ஒளியால என்ன உருமாற்றிட்டே. என் உடம்பை தங்கமா மாற்ற என் உள்ளம் கலந்த தனி அன்பே. தோல் மிருதுவா மாறிடுச்சு. உடம்பு முழுக்க நரம்போட ஓட்டம் இடையில் இடைவெளியோட துடிச்சு கொண்டிருந்த சு எலும்புகள் நெகிழ்வா பிளாஸ்டிக்கா மாறின. மென்மையான தசைகள் முற்றிலும் தளரின. ரத்தம் உள்ளே அடங்கின. விந்து ஒரு துளி மாதிரி மார்புக்குள் அடைஞ்சு நின்னது. மூளையின் இதழ்கள் விரிவா மலரின. அமிர்தம் உடம்பு முழுக்க ஊற்று மாதிரி பாய்ந்து நிரப்பின. நெற்றி வியர்த்துச்சு. முகம் ஒளியோட பிரகாசிச்சு. மூச்சு அமைதியா குளிர்ச்சியா புத்துணர்ச்சியா மாறுச்சு. உள்ள புன்னகை ஒளி வீசுது. முடிகளெல்லாம் நிமிருது. கண்ணீர் கால் வழியா பாயுது. வாய் தெய்வ அழைப்போட அதிருது. காது குழாய்கள் இசை மாதிரி முணும உணுப்போட ஒலிக்குது. உடம்பு குளிர்ந்துருச்சு. மார்பு மென்மையா அசையுது. கைகள் பிரார்த்தனை மாதிரி கூடியது. கால்கள் சுற்றிச் சுழலுது. மனம் இனிமையா உருகுது. அறிவு வெளிச்சத்தால நிரம்புது. விருப்பம சந்தோஷமா ஒற்றுமையா நிறைவு அடைந்திருக்கு. தனித்துவம் எல்லா திசையிலும் விரிந்திருக்கு. உலகம் உணர்வோட உள்ளத்துல மலருது. அறிவுரு உடம்பு ஆனந்தமா மாறுது. புலன்களின் அகங்காரம் போயிடுச்சு. கீழ் நிலை உடல் உயிர் மனம் தத்துவம் கரைந்து போச்சு. இப்போ உண்மை தத்துவம் மட்டுமே மேலெழுந்து நிக்குது. புலன்கள் பொருள்கள் பற்றெல்லாம் நீங்கி எல்லையில்லாத அருளுக்கான பேராசை மட்டும் பூரணமா வளருது.
என்னுள்ளத்தில எழுந்து உயிரெல்லாம் மலர என்னுள்ளம் கலந்த தனி அன்பே தன்னையே எனக்கு தந்து அற உள் ஒளியால என்னை வேதித்த தனி அன்பே பொன்னுடம்பு எனக்கு பொறுத்திட என்னுள்ளம் கலந்த தனி அன்பே. வேதித்த தெய்வீகமா மாற்றிய உருமாறிய தோலெல்லாம் கோழைய சூழ் நரம்பெல்லாம் மேலே கட்டுவிட அதெல்லாம் இயங்கிட எலும்பு நெகி ழ தசை மெலிதா தளர ரத்தம் உள்ளே இறுக சுக்கிலம் ஒரு திரளா பந்தித்து மூளை மலர அமுதம் உடம்பு முழுக்க ஊற்றா ஓடி நிரம்ப நுதல் வியர்த்து முகம் ஒளியோட மலர மூச்சு குளிர்ச் சியா அமைதி ததும்ப உள் புன்னகை தோன்ற முடிகள் நிமிர கண்ணீர் கால்வழி ஓடி வாய் துடித்து அலற செவிக்குழிகள் இசை போல குமுற உடம்பு குளிர மார்பு மென்மையா அசைய கைகள் கூடி கால்கள் சுழல மனம் உருக அறிவு ஒளியோட மலர சித்தம் சந்தோஷமா இணங்கி அகங்காரம் போய் உலகமுள்ளத்தில் மலர அறிவுரு ஆனந்தமா ஆன்ம புலன்கள் கரைந்து தத்துவம் ஒழிந்து சத்த உவம் மட்டும் தனியா மேலெழுந்து உலகப் பொருள் மறைந்து எல்லையில்லாத அருள் ஆசை மேலெழுது. சுவாமி இன்னும் சொல்றார், அறியாமை இருட்டு முழுக்கவும் கீழிருந்து மேலே வரும் இருள்த ஆக்குதல்களும் அவரோட உள் உணர்வில் தங்கியிருக்கும் வெளிச்சத்தால ஒளிர்ந்து போயிருக்கு. இதுவே உடம்பு முழுக்க இருட்டிலிருந்து விடுபட்டு அந்த இருட்டுதானே பின்வாங்கும் பெரியபடி. இந்த வரிகளுக்கு பிறகே ஜோதி அகவல்ல இதச் சொல்றார். என் இதயத்திலே ஏற்றிய விளக்கே என்னை அறியாமை கடந்த உடம்பின் உண்மை வாழ்வுக்கு எடுத்துச் செல்றாய். நடுவுலகம் முழுக்க உண்மை ஒளியால் விளங்கிட நடுவே நாட்டிய விளக்கே. கருவுலகம் முழுக்க சூரிய ஒளியால் ஒளிரிட உருவுலக நடுவே ஒளிதரும் விளக்கே. வேதத்தோட உயர்ந்த முடி விளங்கிட ஏற்றிய ஞான ஒளி விளக்கே.